ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஜவ்வரிசி பாயாசமும் வெங்காய பஜ்ஜியும் தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஜவ்வரிசியை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும். ஒரு கடாயில் சேமியாவை போட்டு கையால் நல்லா உடச்சி விட்டு பின்ன பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணும். சும்மா வெறுமனே வறுக்கலாம். பின்ன நெய் ஊற்றி அதில் இந்த சேமியாவையெல்லாம் போட்டும் வறுக்கலாம். சேமியா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். பாருங்கள், நான் இப்போ நெய் ஊற்றி அதில் நல்லா வறுத்துருக்குறேன். நெய் ஊற்றுனதுனால நல்லா மணமாகவும் இருக்குது, அங்கங்கே ப்ரௌன் கலராகவும் மாறி இருக்குது. இந்த மாதிரி நெய் ஊற்றி வறுக்கிறதால பாயாசம் நல்லா மணமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு லைட்டாக வறுப்பட்ட பிறகு திராட்சை தண்ணியில் நல்லா அலசிட்டு பின்ன போட்டுக்கலாம். திராட்சை நெய்யில் நல்லா வறுபட்டு இந்த மாதிரி உப்பி வரணும். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு உப்பி வந்திருக்குது. அப்புறம் சர்க்கரை 1 கப், அதாவது அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அதையே இப்போ வேக வச்ச ஜவ்வரிசியில் போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் பூவும் ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் போட்டுக்கலாம். கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்சியில் அரைச்சி வேக வச்ச ஜவ்வரிசிக்குள்ளே ஊற்றிக்கலாம். கூடவே வறுத்து வச்ச திராட்சை முந்திரியும் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா கலக்கி விட்டால் போதும், பாயாசம் ரெடி. வெறும் பாயாசம் மட்டும் குடித்தா நல்லா இருக்காதல்ல, அது ஒரு இனிப்பாக உமட்டிகிட்டு இருக்கும். கூட ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் வாங்க வெங்காய பஜ்ஜி செய்யலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/4 கிலோ பஜ்ஜி மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், லைட்டாக உப்பு, பின்ன தண்ணியை சேர்த்தி நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. வேறு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிட்டு வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி பஜ்ஜி மாவில் நல்லா நனைச்சிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, பஜ்ஜி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நல்லா சூடாக மணமாக மெது மெதுன்னு இருந்ததுங்க. பாயாசத்தில் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.